ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சி ஸ்டைலோட கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ மறுபடியும் வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸில் கொடுக்க போகிறோம்?
150 rupees.
150க்கு கொடுக்க போகிறோம். செம்ம செமையான கலெக்ஷன்ஸ். பார்க்குறது எல்லாமே பட்டு தாங்க, நார்மல் சாரீஸ் கிடையாது. சூப்பராக இருக்கும். என்ன சாரிடா? ஃபேப்ரிக் என்னடா?
ஃபேப்ரிக் இதில் வந்து பட்டு காட்டன் மிக்ஸ் ரெண்டுமே வரும்.
ரெண்டுமே வந்திருக்குது.
இது பாருங்க, கோரா முஸ்லிம் சாரி. ஸோ இதுவுமே அதே மாதிரி தான் 150 ருபீஸ்க்கு தான் கொடுக்க போகிறோம்.
ஜஸ்ட் 150 தான். இது கான்ட்ராஸ்டான உங்களுக்கு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னடா இது காட்டனா? அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ஆமாம் மேம், சில்க் காட்டன்.
சில்க் காட்டனு செமையாக இருக்குது. பக்கத்தில் வாங்கல கொஞ்சம். பார்த்தீங்கன்னா இதை ஃபேப்ரிக் நீங்கள் ஃபீல் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். சில்க் காட்டனில் ஃபுல்லாக புட்டாஸோட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் பாருங்க. இதெல்லாம் Kerala cotton saree பார்டரோட வந்துடும்.
இது Kerala cotton
எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் இப்போ தான் வந்திருக்குது. இல்லை எனக்கு இந்த மாதிரி காட்டன் சாஃப்ட் காட்டன் தான் வேணும் அப்படின்னா கூட நல்ல கிராண்டாக வேர் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் கலர் தாங்க. நீங்கள் நிறைய இதிலே கலர்ஸ் கேட்டிங்கனாலும் கிடைக்காது. செம செமையான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம ஆர்த்தி கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் புது வரலாம் கொண்டு வந்துட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல் கலெக்ஷன்ஸு பாருங்க, சூப்பராக இருக்குது. கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இல்லை எனக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேட்டர்னில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம். எது எடுத்தாலும் 150 மட்டும்தான். இப்போ இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 700-800 பீசஸ் கொண்டு வந்துருப்பீங்களாடா?
கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரீஸ்டாக் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இப்போவே ரிலீஸ் பண்ணிடுவோம். கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா சீக்கிரமாக வாட்ஸ்அப் வந்துருங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்காதீங்க. நிறைய பேர் என்னன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்குறீங்க. 1 or 2 days ஆகும் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணணும் அப்படின்னா. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துடலாம்லடா?
ஆமாம் மேம், 150ஓடது இப்போ பல்க் ஸ்டாக்ல இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய பேர் ஒரே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு, இப்போ நானும் மேம் வேர் பண்ணிருக்க சாரியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 10 பேராக கேட்குறீங்க.
கேட்குறாங்க.
இப்போ என்கிட்ட இருக்க இந்த சாரினா இந்த சாரியில் என்கிட்ட ஒரு பீஸ் தான் இருக்கும். இதெல்லாமே லாட்டாக கிடைக்கிற சிங்கிள் சிங்கிள் பீஸாக கிடைக்கிறனால தான் உங்களுக்கு நாங்கள் இந்த ரேட்டுக்கே கொடுக்குறோம். ஸோ அதனால இதை ஃபஸ்ட்டு யார் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்களோ அவங்களுக்கு இந்த சாரி கொடுத்துருவேன். மற்றவங்க 150ல் பாருங்க, பல்க் ஸ்டாக் இருக்குது. அதில் நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் சிங்கிள் சிங்கிளாக எடுக்க முடியும்.
ஆமாண்டா, இதெல்லாம் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 150 மட்டும்தான். டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துரு. கோயம்புத்தூர்ல டேரக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். எங்க இருந்து வேணாலும். நிறைய பேர் வந்து அவங்களோட கடைக்கு சேலுக்கே எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
இல்லை எனக்கு ஒரு 5 பீஸ் போதும், 2 பீஸ் போதுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி அப்டேட்க்கு தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறோம் நம்ம சி ஸ்டைல இருந்து.
ஆமாம், thank you.
அடுத்த வீடியோவும் பாருங்க. பை.